நான் கவிதா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றதை நீங்கள் தம்பையில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷனுக்கு எலிஜிபிள் ஆகிருக்கு. அதுவும் ஒரே வீடியோவிலேயே. மொத்தம் 5 ப்ராசஸ் இருக்குது. மானிட்டேஷன் ஆன் பண்ணணும், அதுக்கப்புறம் பின் நம்பரை வெரிஃபிகேஷன் பண்ணணும், ஐடி வெரிஃபிகேஷன், அட்ரஸ் வெரிஃபிகேஷன், அப்புறம் பேங்க் அக்கௌண்ட் கொடுக்கணும். இது எல்லாமே பண்ணணும். ஆனால் நம்மளது வந்து இன்னும் எதுவுமே ஒன்றும் ப்ராசஸ் வரல. மானிட்டேஷன் மட்டும் ஆன் பண்ணியிருக்கோம், அது மட்டும் தான் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒன்று அடுத்தடுத்து ஒரு ஒரு ப்ராசஸாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம அதெல்லாம் பண்ண போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், subscribe பட்டன் பக்கத்துலேயே ஜாயின்ட்டுன்னு ஒரு பட்டன் வந்திருக்கும். அது வந்து மானிட்டேஷன் ஆன் பண்ணால் தான் அந்த ஆப்ஷன் நமக்கு கொடுப்பாங்க. நான் வந்து மானிட்டேஷன் மட்டும் நான் ஆன் பண்ணியிருக்கேன், அதனால் நமக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. யூடியூப் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு கேள்வி கேட்கணும் அப்படின்னா நம்மளோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பட்டன் ஆன் பண்ணி அதில் வந்து மெம்பர்ஷிப் ஆன் பண்ணி நீங்கள் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அது கரெக்டான ஆன்சர் கொடுப்பேன். நான் எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நான் வந்து ஒரு நிமிஷம் என் கதையை கேளுங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ தான் அது வந்து 2 lakh something கிட்ட வியூவர்ஸ் போயிருக்கு. சப்ஸ்கிரைபரும் வாட்ச் ஹவர்ஸும் எல்லாமே அந்த ஒரே வீடியோ தான் எனக்கு கிடச்சிது. அந்த ஒரு வீடியோவில் தான் மானிட்டேஷன் எலிஜிபிள் ஆகிருக்கு. அந்த வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட் பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், இந்த வீடியோ தான் அது. ஒரு நிமிஷம் என் கதையை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். அந்த வீடியோ தான் இது. இது வியூவர்ஸ் பாருங்கள், 2,04,788 வந்திருக்கு. இது வந்து வியூவர்ஸ் இது. அதுக்கப்புறம் இது வந்து பாருங்கள், இது வந்து வாட்ச் ஹவர்ஸு. வாட்ச் ஹவர்ஸ் வந்து 4200K வந்திருக்கு. இது வாட்ச் ஹவர்ஸு. அதுக்கப்புறம் இது வந்து சப்ஸ்கிரைபர் பாருங்கள், சப்ஸ்கிரைபர் வந்து 2.3K வந்திருக்கு. இந்த ஒரு வீடியோவுக்கு இந்த மானிட்டேஷனுக்கான எலிஜிபிள் இந்த வீடியோவில் தான் எனக்கு கிடச்சிது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.